Bharathi Raja இயக்கத்தில் உருவான புதிய வார்ப்புகள் என்ற திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானவர்தான் நடிகை rati. அதன் பிறகு நிறம் மாறாத பூக்கள் என்ற படத்தின் மூலம் அவர் பிரபலமானார். உலகநாயகன் கமலஹாசன் நடித்த உல்லாச பறவைகள், சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்த murattukaalai, அன்புக்கு நான் அடிமை, கழுகு உள்பட ஒரு சில தமிழ் படங்களிலும் ஏராளமான தெலுங்கு மற்றும் ஹிந்தி படங்களிலும் rati நடித்துள்ளார். திரைப்படங்களில் மட்டுமின்றி ஒரு சில தொலைக்காட்சி தொடர்களிலும் நடிகை rati நடித்துள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொழிலதிபர் அனில் விர்வானி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு தனுஜ் விர்வானி என்ற மகன் உள்ளார். இந்த நிலையில் நடிகை rati தனது மகனுடன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை தற்பொழுது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் பழைய படத்தில் நடித்த நடிகை ரதியா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். அந்த புகைப்படங்களானது தற்பொழுது இணையத்திலும் உலா வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.